விஜயா பாத்தீங்கன்னா ரொம்ப சோகமா உட்காந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்தா முத்து இருந்துட்டு, என்னாச்சுப்பா, ஏன் அம்மா ஒரு மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு அண்ணாமலை சொல்றாரு, அதை ஏன்டா முத்து கேட்குற, இவதான் புதுசா டான்ஸ் கிளாஸ் ஆரம்பிச்சிருக்கால, அதுக்கு ஸ்டூடெண்ட்ஸே யாரும் வரலையா, அதான் ரொம்ப கவலையா உட்காந்துட்டு இருக்கா, இத்தனை வருஷம் கழிச்சு இவளுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்ப முத்து இருந்துட்டு, அவங்களாப்பா அந்த முடிவெடுத்தாங்க, இல்ல இந்த பார்லர் அம்மா பண்ணின வேலை தானே, இந்த அம்மா மீனாவையே எல்லா வேலையும் வாங்கணும்னு பிளான் பண்ணிட்டு நானும் இனிமேல் பார்லருக்கு வரேன்னு சொல்லி பார்லர் அம்மாட்ட சொல்லியிருக்கு. இந்த பார்லர் அம்மா தான் பெரிய கில்லாடியாச்சே, இவங்களை வீட்டுல சமாளிக்கிறதும் இல்லாம இனி வேலை செய்யற இடத்துல சமாளிக்கணுமான்னு யோசிச்சுட்டு தான் இவங்களுக்கு இந்த ஐடியா கொடுத்துருக்காங்க. அந்த பார்லர் அம்மாவை சும்மா சொல்லக்கூடாதுப்பா, சரியான கிரிமினல் தான், தான் தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மாக்கு இந்த ஐடியா கொடுத்துட்டு போயிருச்சு. இந்த அம்மாவை அதை நம்பிட்டு உட்காந்துட்டு இப்ப ஏமாந்து உட்காந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட ரோஹிணி, எதுக்கு முத்து இப்ப தேவையில்லாம பேசுறீங்க, ஆன்ட்டி தான் வீட்டுல இருந்துட்டு போர் அடிக்குது உன்னோட பார்லருக்கு வரேன்னு சொன்னாங்க, ஆனா அங்க அவங்களுக்கு என்ன வேலை தெரியும், அதனாலதான் உங்களுக்கு பிடிச்ச வேலையே செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பரதநாட்டியம் ஆட தெரியுமில்ல, பேசாம நீங்க அந்த கிளாஸே எடுங்க அப்படின்னு சொல்லி நான் தான் இந்த ஐடியா கொடுத்தேன், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப முத்து சொல்றாரு, நீங்க பாட்டுக்கு அம்மா உசுப்பேத்தி விட்டுட்டு போயிட்டீங்க, இப்ப யாரும் கிளாஸுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் நீங்க கவலைப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப ரோகிணி இருந்துட்டு, ஆன்ட்டி நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க ஆன்ட்டி, இப்பதானே நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கோம், மெல்ல மெல்ல ஆளுகளை வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க பரதநாட்டிய ட்ரெஸ் போட்டு மேக்கப் பண்ணிட்டு வாங்க, நம்ம போட்டோ எல்லாம் எடுக்கலாம், கூடவே நீங்க ஆடுற மாதிரி வீடியோவும் எடுக்கலாம், இதையெல்லாம் நம்ம விளம்பரப்படுத்தினாலே ஆட்டோமேட்டிக்கா ஆள் வந்து சேர்ந்துருவாங்க. பத்ததுக்கு சோசியல் மீடியா வேற இருக்கு, அதுலயே நம்ம போஸ்ட் பண்ணலாம், அதை பார்த்துட்டு கண்டிப்பா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க ஆண்டி, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி ரோஹிணி சொல்றாங்க. அதை கேட்டு விஜயாக்கு பாத்தீங்கன்னா ஒரே சந்தோஷமா இருக்கு. அப்ப ரோஹிணி சொல்றாங்க, ஓகே ஆண்டி, இருந்தாலும் நீங்க ஆடி ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதனால ஸ்டூடெண்ட்ஸ் வர வரைக்கும் நீங்களும் கொஞ்சம் பிராக்டிஸ் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. ரோஹிணி சொன்னதை கேட்ட விஜயாவும் பாத்தீங்கன்னா, ஆமா நம்மளும் ஆடி ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல, சரி நம்மளும் கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அப்ப பாத்தீங்கன்னா விஜயா இங்க ஆடிட்டு இருக்கவும் அப்ப அங்க முத்து வந்து எட்டி பாக்குறாரு. அதை பார்த்தா முத்துக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. சரி நம்ம அம்மா என்ன இவ்வளவு அழகா ஆடுறாங்க அப்படின்னு சொல்லி பாத்துட்டு இருக்காரு. சரி நம்ம தான் தப்பா நினைச்சிட்டோம், அம்மா இவ்வளவு அழகா ஆடுறாங்க, கண்டிப்பா இவங்களுக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க, நாமளும் இவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அதுக்கப்புறமும் பாத்தீங்கன்னா விஜயா ஸ்டூடெண்ட்ஸே யாருமே வரவே இல்லை. அதனால விஜயா ரொம்பவே கவலையில இருக்காங்க. அப்ப முத்து இருந்துட்டு மீனா கிட்ட கேக்குறாரு, அம்மாக்கு ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே வரலன்னு சொல்லி ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க, நான் அவங்க ஆடும்போது எட்டி பார்த்தேன், ரொம்ப சூப்பரா ஆடிட்டு இருந்தாங்க, அம்மா டான்ஸ் கிளாஸ் எடுத்தாங்கன்னா கண்டிப்பா நிறைய ஆளுங்க வந்து சேருவாங்க, ஆனா இப்போதைக்கு யாரும் வர மாட்டேங்கிறாங்க, அதனால அம்மா ரொம்பவே கவலையா இருக்காங்க, பேசாம நம்ம ரெண்டு பேரும் போய் அம்மாவோட கிளாஸ்ல சேர்ந்துக்கலாமா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அவங்களும் கவலையா இருக்காங்களா, நம்ம போய் சேர்ந்தா அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்ல அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டா மீனா இருந்துட்டு, என்னங்க நீங்க புரியாம பேசுறீங்க, கண்டிப்பா நம்ம ரெண்டு பேத்துக்கு உங்க அம்மா சொல்லி தர மாட்டாங்க, அது மட்டும் இல்லாம நம்ம ரெண்டு பேத்தையும் பார்த்து அவங்க கோவம் தான் படுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்ப முத்து இருந்துட்டு, அவங்க என்னவோ சொல்லிட்டு போறாங்க, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்வதியோட வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. முத்துவும் மீனாவும் இங்க வரும்போதே பாத்தீங்கன்னா தட்டுல பழம் வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு குருதட்சணையோட வராங்க. அதை பார்த்து பார்வதிக்கே ஆச்சரியமா இருக்கு. ஆனா விஜயாக்கு பாத்தீங்கன்னா அது பிடிக்கவே இல்லை. உங்களை யார் இங்க வர சொன்னா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப முத்து சொல்றாரு, நாங்க ரெண்டு பேரும் உங்க ஸ்டூடெண்ட்ஸா வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு விஜயா இருந்துட்டு, நான் வந்து உங்களுக்கு எல்லாம் சொல்லி தரணுமா அப்படின்னு சொல்லி ரொம்பவே கேவலப்படுத்துறாங்க. அப்ப பார்வதி இருந்துட்டு, என்ன விஜயா உனக்கு யாரும் ஸ்டூடெண்ட்ஸ் வரல, சும்மா தான் இருக்க, பேசாம அவங்களுக்கு சொல்லிக் கொடு, ஏன் வந்தவங்களை துரத்தி விடுற அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப விஜயா பாத்தீங்கன்னா, நான் இந்த மீனாக்கெல்லாம் சொல்லி தரணுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், நீ ஏன் உன் மருமகளா பாக்குற, உன்னோட கிளாஸ்க்கு வந்த ஸ்டூடெண்ட்ஸா பார்க்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப விஜயா பாத்தீங்கன்னா, ஆமா, இப்ப வரைக்கும் நம்மளோட கிளாஸ்க்கு யாருமே வந்து சேரவே இல்லை. ஆளுங்க வந்து சேர்ற வரைக்கும் இந்த மீனாக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி நம்மளும் கொஞ்சம் பிராக்டிஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லி சமாதானம் சொல்றாங்க. விஜயா ஒத்துக்கிட்டதை பார்த்து மீனா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் முத்து சொல்றாரு, மீனா எனக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நான் சும்மா நீ வரணுங்கிறக்காக தான் சொன்னேன். ஆமா மீனா, நீ அம்மாட்ட பழகிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. இங்க விஜயாவும் பாத்தீங்கன்னா வேண்டாம் விருப்பமே மீனாக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா மீனாக்கு ஸ்டார்டிங்ல கஷ்டமா இருந்தாலும் போக போக பாத்தீங்கன்னா பிக்கப் பண்ணிக்கிறாங்க. அதை பார்த்து விஜயாக்கே ஆச்சரியமா இருக்கு. பரவாயில்லையே, சொல்லி கொடுத்ததுமே இவ்வளவு சீக்கிரம் புரிஞ்சுக்கிறாளே அப்படின்னு சொல்லி ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. ஆனாலும் அடுத்தடுத்து ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே வரல. அப்ப விஜயா இருந்துட்டு ரோஹிணி கிட்ட கேக்குறாங்க, என்னம்மா ரோஹிணி, நீ சொல்லி தானே நான் இதை ஆரம்பிச்சேன், ஆனா இதுக்கப்புறம் நீ எதையுமே கண்டுக்கவே மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதை கேட்ட ரோஹிணி இருந்துட்டு, என்ன ஆண்டி சொல்றீங்க, அப்ப நானும் வந்து உங்க கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கணுமா, எனக்கு வேற வேலை இல்லையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ரோஹிணி இப்படி கேட்டதை பார்த்தா விஜயாக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. என்ன இந்த ரோஹிணி நம்மளை இப்படி ஏத்து பேசுறாளே, இவ சொல்லி தானே நம்மளும் இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணணும், இவ என்ன இப்ப இப்படி பேசுறா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்ப விஜயா கேக்குறாங்க, நீ தானமா சொன்ன போட்டோ வீடியோலாம் எடுத்து நம்ம விளம்பரப்படுத்தலாம், சோசியல் மீடியால எல்லாம் போஸ்ட் பண்ணலாம், நீ தானே சொன்ன, ஆனா அதுக்கப்புறம் நீ எதையுமே பண்ணவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு ரோகிணி இருந்துட்டு, ஆமா ஆண்டி நான் அப்ப சொன்னேன், ஆனா இப்ப எனக்கு பார்லர்லயே பயங்கர வேலை இருக்கு, பத்தாதுக்கு மனோஜோட கடைக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்கேன், அங்கேயும் இங்கேயும் அலையறக்கு எனக்கு நேரம் சரியா இருக்கு, இதுல உங்க வேலையை நான் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இதை கேட்ட விஜயாக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே ஏமாற்றமா இருக்கு. ஆனா இங்க ரோகிணி பாத்தீங்கன்னா விஜயோட பதிலுக்கு கூட நிக்காம இப்ப கிளம்பி போயிடுறாங்க. ஆனா ரோகிணி பேசுனதை கேட்ட விஜயா பாத்தீங்கன்னா ரொம்பவே கவலைப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப அங்க வந்து அண்ணாமலை சொல்றாரு, இதெல்லாம் உனக்கு தேவையா விஜயா, நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாதான் அதை பண்ணணும், அடுத்தவங்களை நம்பிட்டு ஏதாவது ஆரம்பிச்சா இப்படித்தான். நான் ஆரம்பத்திலே இதெல்லாம் உனக்கு வேண்டான்னு சொன்னேன், இப்ப இதெல்லாம் உனக்கு தேவையா? அண்ணாமலை இப்படி சொன்னது விஜயா பாத்தீங்கன்னா கோவிச்சுட்டு எந்திரிச்சு போயிடுறாங்க. அப்ப அங்க வந்து முத்துவும் மீனாவும் இருந்துட்டு அண்ணாமலை கிட்ட கேக்குறாங்க, என்னாச்சுப்பா ஏன் அம்மா ஒரு மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப அண்ணாமலை சொல்றாரு, அவளுக்கு இதெல்லாம் தேவைதான்ப்பா, நாம சொல்ல சொல்ல கேட்காம இன்னும் பரதநாட்டிய கிளாஸ் ஆரம்பிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பண்ணனால இப்ப ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட முத்து இருந்துட்டு என்னாச்சுப்பா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அண்ணாமலை இருந்துட்டு விஜயாவும் ரோஹிணி பேசின எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. அதை கேட்ட முத்துக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமா கோவம் வருது. இந்த பார்லர் அம்மாக்கு என்ன அவ்வளவு திமிராயிருச்சா, சும்மா இருந்த அம்மாவை உசுப்பேத்தியை விட்டுட்டு இப்ப அது முடியாது இது முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆசை காட்டி ஏன் இப்படி ஏமாத்துது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப அண்ணாமலை சொல்றாரு, அவங்களையெல்லாம் தப்பு சொல்லி என்னப்பா பண்றது, உங்க அம்மாக்கு எங்க போச்சு புத்தி, அவ என்னமோ மீனாவை பழி வாங்குறதா நினைச்சிட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சா கடைசியில பார்த்தா அவளே இப்ப ஏமாந்து உட்காந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இதை கேட்ட மீனாக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஏமாமா அப்படி சொல்றீங்க, அத்தை ஆசையா தான் இந்த டான்ஸ் கிளாஸ் ஓபன் பண்ணாங்க, அத்தை எவ்வளவு அழகா டான்ஸ் ஆடுறாங்க, அவங்கள மாதிரியே நானும் ஆடணும்னு சொல்லி எனக்கே ரொம்பவே ஆசையா இருக்கு மாமா, அத்தைக்குள்ள இவ்வளவு திறமை இருக்குன்னு சொல்லி எனக்கே தெரியல மாமா, இப்பதான் நானே அதை கண் கூட பார்த்தேன் அப்படின்னு சொல்லி மீனா சொல்றாங்க. ஆனா இங்க மீனா அண்ணாமலை கிட்ட பேசிட்டு இருக்க எல்லா விஷயத்தையும் பாத்தீங்கன்னா விஜயா அங்க ஒளிஞ்சிட்டுன்னு கேட்டுட்டு இருக்காங்க. மீனா சொன்னதை கேட்ட முத்து இருந்துட்டு நிஜமாவா மீனா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாங்க நீங்களே அன்னைக்கு பாத்தீங்கல்ல அத்தை எவ்வளவு அழகா ஆடிட்டு இருந்தாங்க. மீனா சொன்னதை கேட்ட முத்து இருந்துட்டு, ஆமாப்பா நானும் அம்மா அன்னைக்கு டான்ஸ் ஆடிட்டு இருந்ததை பார்த்தேன், அவங்க இவ்வளவு அழகா பரதநாட்டியம் ஆடுவாங்கன்னு சொல்லி எனக்கு இத்தனை நாளா தெரியல, இத்தனை வருஷம் கழிச்சு அவங்க ஆசைப்பட்டு இப்படி ஒரு கிளாஸ் ஆரம்பிச்சிருக்காங்க, கண்டிப்பா அதை அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடத்தணும்ப்பா. முத்து சொன்னதை கேட்ட அண்ணாமலை இருந்துட்டு சரிப்பா, ஆனா அதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வரணும்ல அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப மீனா சொல்றாங்க, கண்டிப்பா வருவாங்க மாமா, ரோகிணி சொன்ன விஷயத்த அவங்க செய்யல, நாம அதை செய்வோமே, ஏங்க நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி முத்துவை பார்த்து கேக்குறாங்க. அப்ப முத்துவை இருந்துட்டு கண்டிப்பா மீனா நீ என்ன பண்ணணும்னு சொல்லு, கண்டிப்பா நான் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. ஆமாங்க, அத்தைக்குள்ள இவ்வளவு திறமை இருக்கு, அவங்க திறமையை நம்ம வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பரதநாட்டிய ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வாங்க, அதை போட்டு அத்தை மேக்கப் பண்ணி நம்ம போட்டோல எடுக்கலாம், கூடவே அத்தை பரதநாட்டியம் ஆடுறதை நம்ம வீடியோவை எடுக்கலாம், அந்த வீடியோவை நம்ம சோசியல் மீடியால போஸ்ட் பண்ணலாங்க, அதை பார்த்துட்டு நிறைய பேர் வருவாங்கல்ல அப்படின்னு சொல்லவும் அப்ப முத்து இருந்துட்டு அதை பார்த்துட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்துருவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப மீனா சொல்றாங்க, ஏங்க சிட்டி நீங்க குடிச்ச மாதிரி ஒரு வீடியோவை எடிட் பண்ணி போட்டானல்ல, அந்த வீடியோவே அவ்வளோ வைரல் ஆச்சாமா, நாம போடுற வீடியோ மட்டும் எல்லாத்துக்கும் போகாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்டா முத்து இருந்துட்டு ஏன் மீனா ஏன் திடீர்னு இப்ப அந்த விஷயத்தையெல்லாம் கிளற அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இல்லைங்க, தப்பான விஷயமே எல்லாத்துக்கிட்டே பரவும் போது நல்ல விஷயம் நாலு பேத்துக்கு போகாதா, கண்டிப்பா அதை பார்த்துட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நம்மளுக்கு வருவாங்க, நாம நம்பிக்கையோட இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி மீனா சொல்றாங்க. மீனா சொன்னதை கேட்ட அண்ணாமலை பாத்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. எப்படி மீனா உங்க அத்தை உன்னை இவ்வளவு கொடுமைப்படுத்துறா, எந்நேரமும் உனக்கு கெடுதல் தான் நினைக்கிறா, ஆனா அவளுக்கு இவ்வளவு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறியே அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதை கேட்ட மீனா பாத்தீங்கன்னா, ஆமா மாமா, அத்தை என்னை கேவலமா பேசும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா தான் இருக்கும், ஆனா நான் அதை அப்பத்திக்கு மறந்துடுவேன், அதையெல்லாம் மனசுலயே வச்சுட்டு இருந்தா கண்டிப்பா குடும்பத்துல நிம்மதி இருக்காது மாமா. ஏன் ஆரம்பத்திலேயே இவரே பாத்தீங்கன்னா என்ன புரிஞ்சுக்காம தான் இருந்தாரு, இப்ப என்ன புரிஞ்சுக்கிட்டாரல்ல, அதே மாதிரி அத்தையும் ஒரு நாள் என்ன புரிஞ்சுக்குவாங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு மாமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மீனா இப்படி சொன்னதை கேட்ட முத்துக்கே பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கு. ஆனா இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த விஜயாக்கு பாத்தீங்கன்னா என்னடா இவளை போய் நம்ம இப்படியெல்லாம் நினைச்சிட்டுமே அப்படிங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க. அப்ப இங்க மீனா சொல்றாங்க, அது மட்டும் இல்ல மாமா, அவங்க டான்ஸ் ஆடும்போது நான் அவங்க முகத்தை பார்த்தேன், அவ்வளவு சந்தோஷமா இருந்தாங்க. அத்தை இவ்வளவு சந்தோஷமா இருந்து நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்ல, இதுலயே தெரியுது அவங்களுக்கு டான்ஸ்னா எவ்வளவு பிடிக்கும்னு சொல்லிட்டு. அப்ப அவங்களோட உண்மையான சந்தோஷமே இதுதான் மாமா, இதுக்காக நம்ம இது கூட செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதை கேட்ட முத்து பாத்தீங்கன்னா, சூப்பர் மீனா, நீ அம்மாவை இவ்வளவு தூரம் புரிஞ்சு வச்சிருக்கியா, எனக்கே ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட மீனா, ஆமாங்க எனக்கே ஆச்சரியமா தான் இருக்கு, அத்தைக்குள்ள இவ்வளவு திறமை இருக்கா, இத்தனை நாள் இது தெரியாம போச்சே, இனிமேலும் நாம அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது, அத்தை நிறைய பேத்துக்கு டான்ஸ் சொல்லி தரணுங்க, நான் சொன்ன மாதிரி நீங்க எல்லாம் ஏற்பாடு பண்ணுங்க, அத்தை இந்த டான்ஸ் கிளாஸ் நல்லபடியா நடத்துறதுக்கு நம்ம எல்லா உதவியும் செய்யணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மீனா இப்படி பேசுறத கேட்க கேட்க இங்க விஜயாக்கு பாத்தீங்கன்னா கண்ணே கலங்குது. இவளையா நாம இத்தனை நாளா எதிரி மாதிரி பாத்துட்டு இருந்தோம், பணக்கார மருமகளுங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேத்தையும் நம்ம தலையில தூக்கி வச்சுட்டு ஆடணும். ஆனா இந்த ரோகிணி அவ புத்திய காட்டிட்டா, அவ தேவைக்கு மட்டும் என்கிட்ட குழஞ்சு குழஞ்சு பேசிட்டு நம்ம ஏதாவது தேவைன்னு போய் நின்னா நம்மளையே எடுத்துருச்சு பேசுறா. ஆனா இந்த மீனா நம்ம எவ்வளவு எல்லாம் இவ்வளவு கேவலப்படுத்தி இருக்கோம், இந்த மீனாக்காக நான் இது வரைக்கும் எந்த நல்லதும் செஞ்சதில்ல, அப்படி இருந்தும் எனக்காக இந்த மாதிரி எல்லாம் பேசுறாளே, நாம தான் இத்தனை நாள் யாரு நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு புரிஞ்சுக்காம போயிட்டோம் அப்படின்னு சொல்லி விஜயா நினைக்கிறாங்க. மீனாவோட நல்ல மனசை விஜயா பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனாலும் அதை வெளிப்படுத்துறதுக்கு பாத்தீங்கன்னா விஜயாவோட தன்மானம் தடுக்குது. மீனாவோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்ட விஜயா பாத்தீங்கன்னா இனியாவது திருந்துவாங்களா இல்ல பழையபடி வேதாள முருங்கை மரம் ஏறுமா? நாம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.